எந்த தெய்வத்தை நான் வணங்கட்டும், எங்க போகணும், யாரை பார்த்தா எங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த வண்ணையும் உங்களுடைய வாழ்க்கையுடைய வரலாறே திரும்பி பார்க்குற மாதிரியானது இருக்கும். அம்மா குழந்தை எனக்கு இல்லாம இருக்குதுமா, நீயே வந்து குழந்தையா பெறமா அப்படின்னு சொல்லி வேண்டுக்கோங்க. அந்த காமாட்சியை உங்களுக்கு வந்து கண்டிப்பா குழந்தையா வந்து பிறப்பாங்க. ஒண்ணு நவகிரகங்கள் தோஷம் விலகுது, நமக்கு புத்திர பாக்கியம் கிடைக்குது, மனையில் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு பாக்கியங்கள் கொடுக்குது. ஒரு செடி கருகி போய் விழுந்துருது, இனிமேல் அவ்வளவுதான், அந்த செடி அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைப்போம். காஞ்சி காமாட்சி அம்மா அவங்க வந்து அவர்களுக்கு அருள்பாலிச்சு அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மோட்சத்தை கொடுத்த ஸ்தலமும் அந்த இடம் தான்.
எண்களெல்லாம் வழி கொடுக்கும். எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Rajanilai TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். மீண்டும் உங்களை அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம சேனல்ல நம்ம பேசும்போது நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து, மேடம் ரொம்ப நாளா திருமணம் ஆகாம இருக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கு, அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரங்கள் சொல்லுங்க, எங்களுடைய வாழ்க்கையில ரொம்பவும் கஷ்டங்கள் சூழ்நிலைகள்ல ரொம்பவும் சிரமப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம், எங்க வாழ்க்கை மேன்மடையறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க. ஒரு சிலருக்கு ஜாதகம் இருக்குது, ஒரு சிலருக்கு ஜாதகம் இல்லை. இப்ப ஜாதகம் இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்றாங்க, சிறந்த ஜோதிடர்கள் கிட்ட அல்லது நமக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட போய் பார்த்து அதுக்குண்டான வழியை தெரிஞ்சுக்கிறாங்க. ஜாதகம் இல்லாதவர்கள் அப்படிங்கிறப்ப என்ன பண்றது அப்படிங்கும்போது பொதுவான ஒரு பலன்களா எங்களுக்கு சொல்லுங்க, எந்த தெய்வத்தை நான் வணங்கட்டும், எங்க போகணும், யாரை பார்த்தா எங்களுடைய பிரச்சனைகள் தீரும், எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க நிறைய புராணங்கள் கதைகள்லாம் கேட்டிருப்பீங்க. இது கேட்காத ஒரு விஷயம் கிடையாது, கேட்ட ஒரு விஷயம்தான். ஆனா இந்த வீடியோவை நீங்க பார்க்கும்போது அந்த அம்பாளின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும், நம்பர் 1. அடுத்தது, நீங்க அந்த இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு பரிபூரணமான அவளுடைய ஆசைகளும் அவ உங்க கூடவே உங்க இல்லத்துக்கு வந்துருவா. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஸ்தலம்னு இருக்கு. ஓகேங்களா? இப்ப வீடு கட்ட முடியாம இருக்குது, இல்ல கட்டின வீடு பாதியிலேயே நின்றுட்டு இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து திருமணம் வந்து தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது, இதுக்கு என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். ஓகேங்களா? இப்ப நம்ம உங்களுக்கே தெரியும், சிவபெருமான் பார்வதி தேவியும் ரெண்டு பேரும் சேர்ந்து நடனம் ஆடினாங்கன்னா எவ்வளவு சிறப்பா இருக்கும்னு. அதை காண்பதற்கு கண்கள் கோடி வேணும், அது மாதிரியானது. அதை தில்லை நடராஜர் ஆடுறதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அப்படியே மெய்மறந்து நம்ம பார்க்கணும், அப்படி ஒரு இது. இப்ப நாம பார்க்கக்கூடிய விஷயங்களும் நம்ம கேட்கக்கூடிய விஷயங்களும் அது சம்பந்தப்பட்டதுதான். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட்சன் வந்து யாகம் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அந்த யாகத்துக்கு வந்து கூப்பிடல. ஏன்னா ரெண்டு விதமான கதைகள் இருக்கு, அந்த ரெண்டையுமே உங்களுக்கு சொல்றேன். தட்சன் யாகம் நடத்துறாரு, அதுக்கு முறையான அழைப்பு இல்லை. இருந்தாலும் பார்வதி தேவி வந்து போறாங்க. இப்ப போகும்போது அங்க பிரச்சனை ஏற்பட்டு அந்த யாகத்திலேயே விழுந்து இறந்துறதாகவும், அடுத்தது அது சிவன் வந்து பார்வதி தேவி அம்மாவை வந்து தூக்கும் போது அவருடைய பாகங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் விழுந்ததாகவும் புராணங்கள் ஒரு பக்கம் சொல்லுது. இன்னொரு கதைகள் என்ன சொல்லுது அப்படின்னா, அங்க யாகத்துக்கு போயிட்டு அவமானப்பட்டு திரும்பி வராங்க. அப்ப சிவபெருமான் என்ன சொல்றாரு, நான் அப்பவே சொன்னேன்ல போகாதன்னு சொல்லிட்டு, நீ ஏன் போன அப்படின்னு சொல்லிட்டு அங்க அவங்களுக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளும் கொஞ்சம் சண்டைகளும் வரும்போது அம்மாவுக்கு பயங்கரமா கோவம் வந்து ருத்ரதாண்டம் ஆடுறாங்க. அப்படி ஆடும்போது என்ன ஆகுதுன்னா, அவர்களுடைய ஒவ்வொரு உடல் பாகங்களும் ஒவ்வொரு இடத்துல விழுது. அப்படி விழக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தொப்புள் விழுந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் அந்த இடத்த வந்து சொல்லக்கூடிய ஸ்தலமா இருக்குது. இப்ப ஒவ்வொரு அது இன்னொரு சில இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எலும்பு விழா எலும்பு விழுந்த இடம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஓகேங்களா? எதுவோ ஒண்ணு அம்மாவுடைய பாகம் அங்க விழுந்துருச்சு இல்லைங்களா? சக்தி பீடங்கள்ல 51வது சக்தி பீடமாவும் அது இருக்குது. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா காஞ்சி காமாட்சிக்குன்னு தனியா ஒரு சந்நிதி. இதுவரையிலும் பாத்தீங்கன்னா எல்லா கோவில்கள்லயுமே பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமான் இருப்பாங்க, அப்புறம் இன்னொரு சந்நிதி அம்பாளுக்கும் இருக்கும். ஆனா அங்க வந்து அம்பாளுக்கு மட்டுமே தனி சந்நிதியா இருக்கக்கூடிய இடமா அது ரொம்ப சிறப்பு பெற்றிருக்கு. இது மாதிரி அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவிலே பாத்தீங்கன்னா 5ஆம் நூற்றாண்டுல இருந்து 7ஆம் நூற்றாண்டுக்குள்ள கட்டின பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு கோவில் அந்த கோவில். அந்த இடத்துல அம்பாள் வந்து ரொம்ப உக்ரமா இருந்தாங்களாம், காளி ரூபத்துல வந்து இருந்ததாகவும், அடுத்தது நம்ம ஆதிசங்கரர் தான் வந்து அம்பாளுடைய உக்கிரத்தை தணிச்சு அந்த இடத்துல ஸ்ரீ சக்கரத்தை வந்து பதிச்சு நமக்கு சாந்த ரூபியா இருக்கிற மாதிரியானதும் அவளை சாந்தப்படுத்தி நமக்கு சாந்தமான முறையில வரன்களை அள்ளி கொடுக்கறளாவும் அந்த இடத்துல இது பண்ணியிருக்கிறாங்க. இப்ப அம்பாள் வந்து நமக்கு சாந்தரூபியா வந்து அருள்பாலிக்கிறா. இதுதான் அந்த இதனோட இது. இப்ப நம்ம எந்த இடத்துலயும் போனாலுமே நமக்கு அந்த இடத்துல ஒரு வேண்டுதல் வச்சோம்னாலோ, ஒரு இது கோரிக்கைகள் வச்சோம்னாலோ, இல்ல நம்ம எதுக்காக அந்த இடத்துக்கு போறோமோ அதை நிறைவேறணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம் இல்லையா? அது மாதிரி காஞ்சி காமாட்சி அம்மன் வந்து பார்த்தோம்னா அந்த கோவிலுக்கு உள்ள போறதே பெரும் பாக்கியம். அந்த காஞ்சி மண்ணை மிதிக்கிறதே பெரும் பாக்கியம் நமக்கு. அவ்வளவு சீக்கிரம் நம்மளால போக முடியாது. போகணும்னு நினைப்போம், ஆனா போக முடியாது. அங்க மட்டும் ஒரு தடவை நீங்க போயிட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கையுடைய மாற்றத்தை ரொம்பவும் அப்படியே எக்ஸாக்டா நீங்க சொல்லலாம். இதற்கு முன்பு இதற்கு பின்பு அப்படிங்கிறதையே கூட நீங்க சொல்லலாம். அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த வண்ணையும் உங்களுடைய வாழ்க்கையுடைய வரலாறே திரும்பி பார்க்கிற மாதிரியானது இருக்கும். கேட்டதை கொடுப்பவள் அந்த இடத்துல இருக்கிறா. அதுவும் நல்லா ஆற அமர்ந்த நிலையில வில் அம்புக, அதாவது அந்த கரும்பு இருக்குது இல்லைங்களா, கரும்பை கையில வருவதையும் அதே மாதிரி இன்னொன்னு மலர்கணைகளையும் வச்சு நமக்காக எப்பவும் புன்முறுகலோட புன் சிரிப்போட அம்மாவை பார்க்கும்போது அப்படியே உத்து நீங்க அம்மாவை மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கண்ணை சிமிட்டி வான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கும். அவளுடைய அழகை பார்க்கறதுலேயே ஒரு தனி இது இருக்குது, அப்படி ஒரு இது. அது மட்டும் இல்லாம அங்க போறக்கூடியவங்க நாம குங்குமத்தால அர்ச்சனைகள் பண்ணணும். அம்மாவுக்கு குங்குமத்தால அர்ச்சனைகள் பண்ணணும். நம்ம ஒரு ஸ்பெஷல் டிக்கெட் எடுத்துட்டு அங்க உள்ள போயிட்டு உட்காந்து நம்ம தரிசனம் பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா ஸ்ரீ சக்கரம் முன்னாடி இருக்கு. இப்ப ஸ்ரீ சக்கரம் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம போய் உட்காந்து அந்த அம்மாவை தரிசனம் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அது சொல்லில் அடங்கா வண்ணம் நமக்கு வைப்ரேஷன் ரொம்பவும் பாசிட்டிவா நமக்கு நிறைய கொடுக்கும். ஓகேங்களா? இப்ப அந்த இடத்துக்கு போகும்போது நம்ம வேண்டியதை கொடுக்கக்கூடியவள் அப்படின்னா என்ன வேண்டனா என்ன கொடுப்பா அப்படின்னா, நீங்க வீடே கட்ட முடியாம இருக்குது, வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அப்படி இருக்கிறவர்கள் அங்க போய் கேட்டு வாங்க, கண்டிப்பா சீக்கிரம் அமைஞ்சுக்கும். அதே போல புத்திர பாக்கியம், அம்மா குழந்தை எனக்கு இல்லாம இருக்குதுமா, நீயே வந்து குழந்தையா பெறமா அப்படின்னு சொல்லி வேண்டுக்கோங்க. அந்த காமாட்சியை உங்களுக்கு வந்து கண்டிப்பா குழந்தையா வந்து பிறப்பாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம நீங்க முறையான முறையில ஒரு 48 நாள் தொடர்ந்து விரதம் இருந்து காமாட்சி அம்மனை வழிபாடு பண்ணுங்க. அந்த காமாட்சி அம்மா உங்க கனவுல தோண்டி உங்களுக்கு ஒரு சில அறிவுறுத்தல்கள் கொடுப்பா. இது கண்கூடான உண்மை. நான் என்னுடைய நிறைய வாடிக்கையாளர்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அதன் பிரகாரம் அவர் செஞ்சிருக்கிறாங்க. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு, திருமணம் தடை தடையாவே இருந்துட்டு இருக்குது அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் அந்த கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போயிட்டு சாமிக்கு அபிஷேகமும் மஞ்சள் அதாவது குங்கும அர்ச்சனைகளும் செய்யுங்க. உங்களோட திருமண தடையா இருக்கக்கூடியவர்களும், திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடியவர்களும், ரொம்ப வயது அதிகமாகி இன்னும் திருமணமே கூடாம இருக்கக்கூடியவர்களுக்கும் சீக்கிரமா திருமணம் நடக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறின பிறகு நீங்க என்ன பண்ணோம்னா, அம்மாவுக்கு ஒரு புடவை எடுத்து சாத்திட்டு ஒரு அபிஷேகம் கொடுத்து கண்குளிர அவளை பார்த்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா நீங்க நினைச்ச காரியங்கள் உங்களுக்கு அங்க வெற்றியை கொடுக்கும். ஏன்னா அங்க ஆதிசங்கரர் வந்து நமக்கு அந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை பண்ணி நம்ம வரக்கூடிய மக்களுடைய குறைகளை கேட்கறதுக்காகவே அங்க வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ எனக்கு தெரியாது, ஆனா அந்த விடியற் காலையில நீங்க போயிட்டு அந்த கோமாத பூஜையோட அந்த அம்மாவை தரிசனம் பண்ணுங்களேன். அதனுடைய இதே அந்த இயற்கை நீங்க வந்து வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாத அளவுக்கு சில சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையுடைய ஏற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? இது மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா அதாவது அந்த ஸ்தலத்துக்கு போகும்போது நமக்கு வந்து இந்த நவக்கிரக தோஷங்களே வந்து விடுபடும். நவக்கிரகங்கள் தோஷங்களா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூட அந்த இடத்துக்கு போகும்போது அந்த நவக்கிரகங்கள் தோஷங்களே விலகுது. ஒண்ணு நவகிரகங்கள் தோஷம் விலகுது, நமக்கு புத்திர பாக்கியம் கிடைக்குது, மனையில் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு பாக்கியங்கள் கொடுக்குது. அது மட்டும் இல்லாம திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்குது. இது எல்லாமே அந்த இடத்துக்கு போகும்போது நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய கிளைண்ட் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இப்படி கோயிலுக்கு போங்க, தொழில பயங்கர லாஸ், டோட்டலா என்ன பண்றதுன்னே தெரியல, வரவுக்கு மிஞ்சின செலவுகளும் கடன்களும் அதிகமாகி போயிடுச்சு. அப்ப வாழ்க்கையில என்ன பண்றதுன்னே தெரியல, இனிமேல் அவ்வளவுதான், நம்ம லைஃப் முடிச்சுக்கலாம், இனிமேல் நம்ம அடுத்த லெவலுக்கு நம்ம போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இறுதி கட்டத்துல இருக்கிறாங்க. இருக்கும்போது சரி அம்மா தான் எத்தனை தடவை சொன்னாங்க, நீங்க காஞ்சிபுரம் போங்க காஞ்சிபுரம் போங்கன்னு சொன்னாங்கல்ல, சரி ஒரு தடவை தான் அங்க போயிட்டு தான் வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைசி முடிவு எடுக்கிறாரு. அதாவது இனிமேல் நம்ம இருக்க போறதில்ல, ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கலாங்கிற முடிவு அவரோடது. ஆனா வந்து நான் சொன்ன விஷயம் வந்து அவர் மனசுல ஓடிட்டு இருந்த உடனேயும் சரி அங்க போய் பார்த்துட்டு தான் வருவோமேன்னு சொல்லிட்டு அங்க கோவிலுக்கு போறாரு. கோவிலுக்கு போயிட்டு அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு திரும்பவும் ரிட்டர்ன் வர்றாரு. அவர் டிராவல் பண்ண பண்ணவே அவருடைய லாஸ் ஆன பிசினஸ்ல இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸும் சரி, அடுத்தது புது பிசினஸ்க்கு உண்டான ஆர்டர்ஸும் சரி, அப்படியே லைட்டா அதுக்குண்டான துளிர் விடுற மாதிரி ஒரு செடி கருகி போய் விழுந்துருது. இனிமேல் அவ்வளவுதான், அந்த செடி அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைப்போம். ஆனா திடீர்னு ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் மாதிரி திடீர்னு ஒரு தளிர் விடுது. ஓகேங்களா? இது மாதிரி அவருடைய வாழ்க்கையில திடீர்னு ஒரு வெளிச்சம் ஒண்ணு உருவாகின மாதிரி ஒரு நம்பிக்கையை அந்த இடத்துல உருவாக்கி கொடுத்துச்சு. அடுத்தது வந்தாரு, ஃபுல் ஃபோர்ஸா அந்த கோயிலுக்கு போகும்போது இருந்த மனநிலை வந்து இனிமேல் இருக்கக்கூடாது, அவ்வளவுதான், சாமி மட்டும் கடைசியா ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு நம்ம ஏதாவது முடிச்சுக்குவோம் அப்படின்னு நினைச்சு போனவரு. ஆனா ரிட்டர்ன் வரும்போது இனி வாழ்க்கையில நம்ம ஜெயிக்க பிறந்தவங்க, நாம ஏன் சாகணும், நாம இனிமேல் வந்து வாழ பிறந்தவங்க, கண்டிப்பா நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும்னு நினைச்சு ஒரு வெற்றியாளரா இன்னைக்கு எல்லாத்து முன்னாடி நின்றுட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலம். நான் இப்ப சொன்ன மாதிரி புத்திரபாக்கியம் திருமணம் அப்படிங்கிறது இல்ல, வாழ்க்கையில இனிமேல் நமக்கு ஒண்ணுமே இல்ல அப்படின்னு இருக்கிறவங்களை கூட அம்மா நம்மளை வந்து கை கொடுத்து காப்பாத்துவா, நம்பியவர்களை வந்து கைவிட மாட்டா. அந்த காஞ்சி காமாட்சி எப்பயுமே நம்ம கூடவே இருப்பா. அவளை மட்டும் நீங்க நித்தமும் வழிபடுங்க. உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஹயங்கிரீவர் வந்து அகத்தியர் முனிவருக்கு வந்து லலிதா சகஸ்ரநாமத்தை கொடுத்தாங்க. ஓகேங்களா? அதனால அங்க வந்து ஹயங்கிரீவருக்கும் அகத்தியருக்கும் அங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. அவர்களையும் நீங்க அந்த இடத்துல வழிபாடு பண்ணுங்க. அதே போல நம்ம துர்வாசக முனிவர் அவர் வந்து சரஸ்வதியோடைய சாபம் பெற்றதுனால அவர்னால என்ன பண்ண முடியாது, பேச முடியாது. அதே மாதிரி பேசும் திறனையும் கேட்கக்கூடிய சக்தியையும் அவர் இழந்துட்டாரு. இழந்த பிறகு அம்மா வந்து என்ன பண்ணாங்க, காஞ்சி காமாட்சி அம்மா அவங்க வந்து அவர்களுக்கு அருள்பாலிச்சு அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மோட்சத்தை கொடுத்த ஸ்தலமும் அந்த இடம் தான். இப்ப மோட்ச ஸ்தலம் அப்படின்னு சொன்னோம்னா மோட்சம் யாரு கொடுப்பாங்க? கடவுளை வழிபடும் போது நமக்கு கொடுப்பாங்க. ஆனா அந்த மோட்சத்தை கொடுக்கக்கூடியவள் யாரு அப்படின்னாலும் அவಳು காமாட்சி தான். அந்த அம்மாவை நினைங்க, இனிமேல எனக்கு மறுபிறவியே வேண்டாமா, நீ இந்த பிறவியே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை சரணாகதி அடைங்க. மோட்சத்தை நமக்கு கொடுத்து வாழ்க்கையில பேரின்பமான இறைப்பொருளை நமக்கு கொடுக்கறதுக்கு உண்டான அருள் புரிவா. சரிங்களா? இப்ப இது மாதிரி நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து அந்த கோவிலுக்கு நீங்க போகும்போது நான் சொல்றதை விட நீங்க அங்க போய் அங்க அந்த அனுபவத்தை உணரும் போதுதான் தெரியும். இப்ப காற்று இருக்குது, இப்ப காற்று எங்கேயாவது தெரியுதா நம்ம கண்ணுக்கு? தெரியாது. ஆனா அதை உணர முடியும். கடவுள் இருக்கிறாரு, அதை வந்து நம்ம என்ன பண்ண உணர முடியும். நீங்க அந்த இடத்துக்கு போயிட்டு அங்க பார்த்துட்டு நீங்க அப்புறம் இந்த கமெண்ட்ஸ்ல நீங்க உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. அல்லது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், கோயிலுக்கு போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நீங்க அதில் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க மூலியமா 4 பேருக்கு வந்து என்ன ஆகும், நல்ல விஷயங்களை நம்ம கொடுக்கும்போது நமக்கு புண்ணிய பலன்கள் சேரும். இது எந்த நாள் போகலாம், எப்ப போகலாம், என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை போகணும்னு நினைக்கிறதே பெரும்பாக்கியம். நீங்க அதை பத்தி எதுவுமே நினைக்க வேண்டாம். எப்போ உங்களுக்கு அது போகணும்னு தோணுதோ அப்படி போகலாம். இல்ல ஒரு பிளான் பண்ணி பண்ணலான் இருக்கிறோம், ரொம்ப சிறப்பா இருக்கக்கூடிய நாள் எது அப்படிங்கிறது உங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு அந்த கோவிலுக்கு போங்க. சரிங்களா? அங்க கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வாங்க. கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க. உங்களுக்கு வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.